ஹரிஹி ஓம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. சனி பெயர்ச்சி பலன்கள். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத். வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த ஜெய வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது பதினாறு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று பிற்பகல் இரண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு சனி பகவான் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். அங்கு பத்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை சஞ்சரித்துவிட்டு தனுர் ராசிக்கு பயிற்சியாகிறார். பொதுவாகவே குரு சனி பகவான்களின் பயிற்சிகள் அனைவரின் மனதிலும் ஒரு ஆச்சரியமான எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி விடுகிறது. அதிலும் குறிப்பாக சனி பகவானின் பயிற்சியால் நம் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ என்ற பயம் கலந்த எதிர்பார்ப்பு உண்டாகிறது என்பதையும் மறுப்பதற்கில்லை. சனி பகவான் ஜோதிட கிரந்தங்களில் நீதிமான் என்று வர்ணிக்கப்படுகிறார். நாம் முற்பிறவியில் செய்த பிணைகளுக்கு ஏற்ப நமக்கு கொடுக்க வேண்டியதை, அது நல்லதோ அல்லது கெட்டதோ, அவைகளை அளவு வித்தியாசம் இல்லாமல் நமக்கு கொடுத்து விடுவார். சனி பகவான் கடினமான பாதையில் நம்மை நடக்க வைப்பார். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை என்பார்களே, அதுபோல அசௌகரியமான சூழ்நிலைகளிலும் நாம் வாழ கற்றுக் கொடுப்பார். தடைகளுக்கும் இழப்புகளுக்கும் பிறகே மனிதன் மனிதனாகிறான் என்பதால் பண்பட்ட மனிதர்களை உருவாக்குவர் சனி பகவான். மேலும் நம்மை போலவே மற்றவர்களையும் நினைக்க வேண்டும் என்பதையும் நமக்கு அனுபவ பாடமாக கற்பிப்பவர் சனி பகவான் என்றால் அது மிகையாகாது. சனியின் சஞ்சார காலங்கள். சனி பகவான் ஒரு ராசியில் சராசரியாக இரண்டரை ஆண்டுகள் சஞ்சரிக்கிறார். ஒருவருடைய ராசிக்கு பனிரெண்டாம் ராசியில் சனி பகவான் அடியெடுத்து வைக்கும் நேரம் ஏழரை சனி காலம் ஆரம்பமாகிறது. பனிரெண்டாம் ராசியில் சனி சஞ்சாரிக்கும் போது விரய சனி காலம் என்றும், ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போது, அதாவது ஒன்றாவது ராசியில் சஞ்சரிப்பதை ஜென்ம சனி என்றும், இரண்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது பாத சனி என்றும் ஏழரை ஆண்டு காலம் நடந்துகிறது. நான்காம் இடத்தில் சனி சஞ்சரிக்கும் போது அர்த்தாஷ்டம சனி என்றும், எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் போது அஷ்டம சனி என்றும் வழங்கப்படுகிறது. இந்த விருச்சிக ராசி பெயர்ச்சி காலத்தில் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலம் முடிவடைகிறது. தனுர் ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. சனி பகவானுக்கு சுக்கிரன், புதன், ராகு, கேது பகவான்கள் நட்பு கிரகங்கள் ஆவார். சூரியன், செவ்வாய், சந்திரன் கிரகங்கள் பகை கிரகங்களாகும்.
குரு பகவான் சனி பகவானுக்கு சமகிரகம் என்ற அந்தஸ்தில் உள்ளார். அதனால் தனுர் ராசி அன்பர்கள் இந்த ஏழரை நாட்டு சனி சஞ்சாரத்தால் மிகுந்த நற்பலன்களை பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. பொதுவாகவே ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று ராசிகளில் சனி சஞ்சாரித்தால் சிறப்பான நற்பலன்கள் உண்டாகும். அதன்படி பார்த்தால் கன்னியா ராசி, மிதுன ராசி மற்றும் மகர ராசி அன்பர்கள் பலனடைவார்கள். சிம்ம ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும் மேஷ ராசிக்கு அஷ்டம சனியாகவும் சஞ்சரிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் இரண்டு குரு பெயர்ச்சிகளும் இரண்டு ராகுகேது பகவான்களின் பெயர்ச்சிகளும் நடைபெறுகின்றன. இவைகளையும் கருத்தில் கொண்டு சனி பெயர்ச்சி பலன்கள் கணிக்கப்பட்டுள்ளன. சனிக்கான காயத்ரி. நீலாஞ்சன சமாவாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட தம்பூதம் தம் நமாமி சனீஸ்வரம். இனி ராசி பலன்களை பார்ப்போம். கடகத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரனுக்குரிய காயத்ரி. ததிசங்க துஷாராபம் ஷீரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம். கடகராசி. கடகராசியில் புனர்பூசம் நாலாம் பாதம், பூசம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் இருக்கின்றது. கடகராசி அன்பர்களே, சனி பகவான் உங்கள் சுகஸ்தானமான நான்காம் வீட்டிலிருந்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு பயிற்சி ஆகிறார். இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தில் அமைதி நிறைந்திருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தேக ஆரோக்கியம் கூடும், மனவளம் கூடும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்களுக்கு எடுத்துக்காட்டாக திகழ்வீர்கள். எடுத்த காரியங்கள் நினைத்தபடியே முடிவடையும். வண்டி வாகன சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு புது வீடு கட்டி குடிபோகும் யோகம் உண்டாகும். இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்குவீர்கள். தீராத பிரச்சனை என்று நினைத்திருந்த விஷயம் சாதாரணமாக தீர்ந்துவிடும். மேலும் குழந்தைகளுக்கு தடைப்பட்டிருந்த கல்வியும் தொடரும். சுயநலவாதிகளை விட்டு விலகுவீர்கள். உங்களை சுற்றி நடக்கும் சூழ்ச்சிகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்முறைகளை மாற்றிக்கொண்டு வெற்றியடையும் காலகட்டமாக இது அமைகிறது. மற்றவர்களுக்கு உதவி செய்ய கிடைக்கும் வாய்ப்புகளை தவறவிடாமல் உங்களால் ஆன உதவிகளை செய்து நற்பெயர் எடுப்பீர்கள். உங்கள் செயல்கள் சிறு தடங்களுக்கு பிறகு சாதகமாக முடிவடையும். முக்கிய முடிவுகள் எடுக்கும் நேரத்தில் உங்கள் பழைய அனுபவங்கள் கை கொடுக்கும். மற்றபடி மறைமுக எதிர்ப்புகளை கண்டு கொள்ளாமல் பணியாற்றுவீர்கள். மேலும் செய்தொழிலில் திருப்புமுனை காண்பீர்கள். அதோடு தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணங்களும் நிறைவேறும். பெற்றோருடன் நல்லுறவை பேணி காக்கும் காலகட்டம் இது.
குழந்தைகளால் பெருமைப்படத்தக்க விஷயங்கள் நடக்கும். செய்தொழிலில் இருக்கும் போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். நீண்ட தூர பயணங்களை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் அமையும். விரும்பியதை விரும்பிய நேரத்தில் வாங்கி மகிழ்வீர்கள். பொருளாதாரத்தில் உயர்வான நிலையை காண்பீர்கள். கடினமான செயல்களையும் உங்களுக்கு ஏற்றால் போல் எளிதாக்கி கொண்டு செயல்படுவீர்கள். உங்கள் முகத்தில் வசீகரம், பேச்சில் கம்பீரம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே தொடரும். சகோதர சகோதரிகளோடான ஒற்றுமை பலப்படும். பரஸ்பரம் நன்மையும் உண்டாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் உயரும் காலகட்டமாக இது அமைகின்றது என்றால் மிகையாகாது. உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்கும். சிறு இடையூறுகள் தோன்றினாலும் திட்டமிட்ட வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த நிம்மதி கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் நலனில் அக்கறை செலுத்துவார்கள். சிலருக்கு அலுவலக விஷயமாக வெளியூர் செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். சக ஊழியர்கள் தேவையான உதவியை செய்வார்கள். உங்களுக்கு சாதகமான சனி பெயர்ச்சி ஆகும் இது. வியாபாரிகள் வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலில் சிறிது நஷ்டமும் மனக்கஷ்டமும் ஏற்படும். இதனால் வீண் செலவுகளை தவிர்க்கவும். வெளியூரிலிருந்து உங்களுக்கு வரவேண்டிய பணம் வருவதில் தாமதமாகும். அதனால் கடன் தொல்லையில் மாட்டிக்கொள்ள வேண்டாம். மொத்தத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் நன்மையும் ஃபிஃப்டி பர்சன்ட் தீமையும் கலந்த சனி பயிற்சியாக உங்களுக்கு அமையும் இது. விவசாயிகள் விவசாயிகளுக்கு விளைச்சல் நன்றாக இருக்கும். மாற்றுப் பயிர்களை பயிரிட்டு வருமானத்தை கூட்டிக் கொள்ளலாம். விவசாய உதவியாளர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இல்லத்தில் சுபகாரியங்களை நடத்துவீர்கள். புதிய குத்தகைகளையும் எடுப்பீர்கள். அதே நேரம் வீண் சஞ்சலங்களை தவிர்க்கவும். எழுபத்தைந்து சதவிகிதம் உங்களுக்கு சாதகமாகவே இந்த சனி பயிற்சி அமையும். கலைத்துறையினர் கலைத்துறையினரின் பொருளாதார வசதிகள் முன்னேற்றம் அடைவதற்கான அறிகுறிகளை காண்பார்கள். உங்கள் திறமைக்கு சவால்கள் ஏற்படும். இதனால் தீவிர யோசனைக்கு பிறகே புதிய ஒப்பந்தங்களை செய்யவும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் உங்கள் நலம் விரும்பிகளிடம் ஆலோசனை பெறவும். மற்றபடி ரசிகர்களின் ஆதரவு சிறப்பாக தொடரும். ஐம்பத்தைந்து சதவீதம் நன்மையை தரும் சனி பயிற்சியாக இது அமைகிறது உங்களுக்கு. அரசியல்வாதிகள் அரசியல்வாதிகளுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். மேலும் தொண்டர்களின் அதிருப்திகளை சந்திக்க நேரிடும். பொறுப்புடனும் பொறுமையுடனும் நடந்து கொள்ளவும். மற்றபடி பேரும் புகழும் உயரும். எதிரிகளின் பலம் குறையும். எதிர்பார்த்த பதவிகள் உங்களை தேடி வரும். அரசு அதிகாரிகளுடன் சுமூகமான உறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு அறுபது சதவிகிதம் நன்மை தரும் சனி பயிற்சியாக அமையும்.
பெண்மணிகள் பெண்மணிகள் தங்கள் பேச்சினால் அனைவரையும் தங்கள் வசம் இழுத்துக் கொள்வார்கள். இல்லத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் உண்டாகும். எதிர்பார்த்திருந்த சுபகாரியங்கள் நடக்கும். மேலும் குடும்பத்தில் அமைதியும் கணவரிடம் அன்பும் பெருகும். ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடும். இது நல்ல ஒரு சனி பெயர்ச்சி காலமாக உங்களுக்கு அமையும். மாணவ மணிகள் மாணவ மணிகள் படிப்பில் கூடுதல் மதிப்பெண்களை பெறுவீர்கள். உங்கள் கோரிக்கைகள் அனைத்தும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களால் நிறைவேறும். வருங்காலத்திற்காக நீங்கள் செய்யும் பயிற்சிகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பரிகாரம்: கடகராசி அன்பர்கள் துர்க்கையை வழிபட வேண்டும். துர்க்கைக்கு விளக்கேற்றுதல், முடிந்தால் ஒரு புடவை வாங்கி சாத்துவது நல்லது. துர்க்கைக்குரிய ஸ்லோகம்: துர்கா சிவா மகாலட்சுமி மகாகௌரி ச சம்டிகா சர்வஜ்ஞ சர்வலோகேசி சர்வகர்ம பலப்பிரதா. இதை மூன்று தடவை சொல்லி துர்க்கையை வழிபட வேண்டும். கடகராசி அன்பர்களே, மேற்படி பலன்கள் பொது பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிய விரும்பினால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒரு ஜோசியரிடம் காட்டி பலன்களை அறிந்து கொள்ளலாம். பொதுவாக ஒரு ராசியில் நூற்றி இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமான உயிரினங்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஜாதகம், நூற்றி இருபத்தைந்து கோடி வகையான ஜாதகங்கள் இருக்கின்றன. ஆகவே சனி பெயர்ச்சி பலன்களோ இல்லை குரு பெயர்ச்சி பலன்களோ எல்லாம் பொதுவாக சொல்லப்படுகிறது. தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தால் பலன்கள் முழுமையாக கிட்டும். சர்வே ஜனா சுகினோ பவந்து. அன்புடன் லக்ஷ்மி நரசிம்மன்.